One to one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நவக்கிரகங்களோட திசைகளை பற்றி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். நவக்கிரக திசைகள் வந்து ஒவ்வொரு திசையும் நடக்கும்போது அந்த திசையோட பலாபலன்கள் எப்படி இருக்கும், அது வந்து கெடு பலன்களாக இருந்தால் அதுக்கு என்ன பரிகாரமாக செஞ்சு அந்த கெடு பலன்களை ஓரளவு சமாளிக்கலாம் அப்படிங்கிறது குறித்து இந்த நிகழ்ச்சியில் பார்த்துட்ருக்கோம். அதன் தொடர்ச்சியாக இதில் நம்ம கடைசியாக கேதுவை பற்றி பார்க்க போகிறோம். கேது அப்படிங்கிறது வந்து அது ஒரு கிரகம் அல்ல, அது ஒரு நிழல் கிரகம். அந்த நிழல் கிரகம்ங்கிறது ராகு வந்து ஒரு ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்கோ அதுலேருந்து ஏழாம் இடத்துல இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். ராகுக்கும் கேதுவுக்கும் சொந்த வீடு கிடையாது. ஆனால் விருச்சிகம்ங்கிறது ராகுவும் கேதுவும் உச்சமாகக்கூடிய வீடு அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதனால் விருச்சிகத்தில் கேது இருந்ததுன்னா அது வந்து ஒரு நல்லதாக எடுத்துக்கலாம். கேதுவை வந்து நம்ம ஞானகாரகன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஞானகாரகன் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு வந்து எப்படி ஒருத்தவங்களை சாதாரணமாக இருக்கிறவனை பிரம்மாண்டமாக்கி கீழே தள்ளுதோ, கேது என்ன பண்ணணும்னா எவ்வளவு தான் வசதியாக இருந்தால் கூட, எவ்வளவு கம்பீரமாக இருந்தால் கூட அவனுக்கு நெருக்கடி மேலே நெருக்கடி கொடுத்து மனசை நல்லா பண்படுத்தி அவனை வந்து ஒரு ஞானியாக்கி விட்டுடும். அதாவது எப்படின்னா, துன்பங்கள் மேலே துன்பங்கள், தோல்விகள் மேலே தோல்விகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்ததுன்னா, ஆமாம் என்ன நடந்தாலும் நம்ம சமாளிச்சிக்கலாம். அதாவது ஒரு ஒரு அனுபவத்துலேருந்தும் ஒரு ஒரு பாடத்தை கற்றுக்குறோம்ல, இதை கொடுக்கறது தான் வந்து கேது. அதனால தான் கேதுக்கு வந்து ஞானகாரகன் அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. கேது வந்து ஒரு ஜாதகத்தில் வலிமையாகவும் நல்ல நிலைமையிலையும் இருந்தால் தான் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு குரு, குருவிலே வந்து நுணுக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதையுமே பார்த்திங்கன்னா இந்த டெக்னாலஜி அப்படின்னு ஒரு தொழிலை தொழிலாக செஞ்சிங்கன்னா அது தொழிலாக தான் இருக்கும். அந்த தொழிலில் பல நுணுக்கங்களை கற்றி கொடுத்துட்டிங்கன்னா அந்த தொழில் வந்து ஒரு மணி நேரத்தில் செய்கிறத பத்து நிமிஷத்தில் செய்யலாம். ஒரு மணி நேரத்தில் என்ன ரிசல்ட் வருதோ அதை பத்து நிமிஷத்தில் கொடுக்குறாங்கள. இந்த மாதிரி நுணுக்கம் அப்படின்னு சொல்கிறோம். அது எல்லா துறையிலையுமே நுணுக்கம், படிப்புலேயும் சரி தொழிலையும் சரி, எல்லா வகையிலையும் இந்த நுணுக்கங்களை பற்றி பேசுகிறது அத்தனையுமே வந்து கேது. அதனால தான் அறிவுக்கும் ஞானத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்க்கும்போது, அறிவுங்கிறது நீங்கள் ஒரு சப்ஜெக்டை எந்த அளவுக்கு தெரிஞ்சு வச்சுருக்கீங்களோ அது உங்களுக்கு அறிவு. அதில் எந்த அளவுக்கு நுணுக்கம் தெரியுதோ அது வந்து ஞானம். ஞானம் தான் வந்து மிக உயர்ந்த நிலை, அறிவுடைய உச்சகட்டம் தான் ஞானம். அதனால தான் கேதுவை வந்து ஞானகாரகன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஞானிகள் இருக்காங்கல்ல, இப்போ சித்தர்கள்லாம் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் கேதுவோட ஆதிக்கம்தான். விநாயகரையும் கேதுவோட ஆதிக்கமாக தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு வரோம். அப்போ இந்த இடத்துல கேது திசை ஒருத்தவங்களுக்கு நடந்ததுன்னா அந்த ஏழு வருஷம்தான். ஏழு வருஷத்தை வந்து அந்த ஏழு வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு கிடைக்கிற அனுபவங்கள் இருக்குல்ல, இது வந்து ஒரு நூற்றி இருபது வருஷத்துக்கு தேவையான அனுபவங்களை உங்களுக்கு கொடுத்துரும். அதாவது எல்லா துன்பங்களையும் கொடுத்துரும், எல்லா நெருக்கடிகளையும் கொடுத்துரும், எல்லாத்தையும் கொடுத்து அதுலேருந்து ஒரு மிகப்பெரிய அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்கும், மிகப்பெரிய ஒரு ஞானத்தை கொடுக்கும். இந்த ஞானம் வந்து உங்கள் நீங்கள் உங்களை சுற்றி உள்ளவங்க அத்தனை பேரையும் உங்களை பார்த்தா கையெடுத்து கும்பிட்ற அளவுக்கு உங்களுக்கு ஒரு வரவேற்பை கொடுத்துரும். அதனால தான் கேதுக்கு வந்து ஞானகாரகன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இந்த கேதுவை பற்றி ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். ஒரு ஜாதகத்தில் ஒருத்தவங்க துன்பப்படுறாங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேதுவுக்கு பேரே சில ஆங்கில நூல்கள், வட இந்தியாவில் வரக்கூடிய சில நூல்களில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கேதுவுக்கு பேரே சிக்கல், கேதுவுக்கு பேரே litigation அப்படின்னு சொல்கிறோம். கேது வந்து எந்த இடத்துல இருக்கோ, ராகு வந்து என்ன சொன்னோம், ஒரு இடத்துல இருக்குன்னா அந்த பலனை இடத்துக்கும் ஒரு கிரகத்தோடு சேர்ந்து இருந்ததுன்னா அந்த கிரகத்தோட தன்மையை அதிகப்படுத்தும், வேகத்தை அதிகப்படுத்தும்னு சொன்னோம்ல. கேது வந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு கிரகத்தோட சேர்ந்து இருந்ததுன்னா அதோடைய தன்மையை அப்படியே மாற்றி விட்டுடும். இன்னும் சொல்லப்போனால் பிரேக்கு, எந்த கிரகத்தையும் அதோட வேகமாக இயங்காமல் அதுக்கு முட்டுக்கட்டை போடுறதுன்னு சொல்கிறாங்கல்ல, இதை வந்து கேது செய்யும். அது மட்டும் இல்லை, வேகத்தை குறைக்கிறது. அதாவது ராகு அப்படிங்கிறது வந்து எரியிற விளக்கில் எண்ணெயை ஊற்றுறதுன்னு சொல்கிறாங்கல்ல, எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுனா திகு திகுன்னு எரியும்ல, அந்த அளவுக்கு ஒரு கிரகத்தோட வேகத்தை கூட்டுறது ராகுவோட வேலைன்னா, நல்லா எரிஞ்சிட்டு இருக்கிற நெருப்பில் ஏதாவது பசையை கசையை எடுத்து போட்டு இந்த நெருப்பு அப்படியே அணைக்குது இல்லை, இது வந்து கேதுவோட வேலை. இன்னும் ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, இந்த தண்ணி பீச்சிக்கிட்டு அடிச்சதுன்னா ராகு, அடைப்பட்டு தண்ணியை வரட்டுனா அதுக்கு பேர் கேது. அடைப்பு, அடைப்புங்கிறது கேது. அப்போ ஜாதகத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கேது வந்து நல்ல இடங்கள், அதாவது மூணாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடங்களில் இந்த கேது இருந்ததுன்னா, கேது இருந்து அந்த திசையை நடத்துனா அவங்களுக்கு ஒரு அற்புதமான பலன் கிடைக்கும். அந்த திசையில் வந்து அவங்க மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் குவிப்பாங்க. நம்ம ஏற்கனவே ஒரு கடந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். மூணாம் இடத்துல கேது இருந்ததுன்னா அவங்களுக்கு தேவதை வசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய உலகத்தோட அபாரமான சக்தி ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறோம். சாதனையாளர்களாக போகிறவங்களுக்கு பின்னாடியெல்லாம் இந்த கேது, விஞ்ஞானிகள் கண்டுபிடிப்பாளர்களுக்கெல்லாம் இந்த மூணாம் இடத்து கேது இருக்கும். அது அந்தந்த துறையில் வெறும் சயின்டிஸ்ட்னு மட்டுமே பார்க்க வேணாம், எல்லா துறையிலும் இந்த மேம்பட்ட நிலை, உச்சகட்ட நிலை அடைகிறவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா அந்த வழிகாட்டுதல் மூன்றாம் இடத்து கேது கை கொடுக்கும். அடுத்தது ஆறாம் இடத்து கேது. பொதுவாக பாவக்கிரகங்கள் ஆறாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப நல்லது தானே. அப்போ இந்த கடன் அப்படின்னு சொல்கிறோம், நோய் அப்படின்னு சொல்கிறோம், எதிரி அப்படின்னு சொல்கிறோம், இது எல்லாத்தையும் வெற்றி கண்டுட்டு அவங்க வந்து ஒரு நல்ல நிலையை அடையும் போது இந்த கேது வந்து ஆறாம் இடத்துல இருக்கும்போது அந்த பலனை கேது கொடுத்துருது. அடுத்தது பார்த்திங்கன்னா பத்தாம் இடம். பத்தாம் இடம்ங்கிறது பொதுவாக அது வந்து ஒரு தொழிலை குறிக்கக்கூடிய இடம். பத்தாம் இடத்துல ஒரு பாவி இருக்கணும் அல்லது ஒரு பாம்பாவது இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பாவிங்கிறது சூரியன், செவ்வாய் போன்ற கிரகங்கள் எடுத்துட்டிங்கன்னா இந்த இடத்துல பாம்பு ராகு இருந்தாலும் சிறப்பு தான், கேது இருந்தாலும் சிறப்பு தான். ராகு இருந்தால் அந்த தொழில் பிரம்மாண்டமாக வளர்ச்சி அடைந்துக்கிட்டே இருக்கும். கேது இருந்தால் என்ன பண்ணும்னா அந்த தொழில் ஒன்றும் எந்த வகையிலும் படுக்காது. ஆனால் அந்த தொழிலில் நிறைய நுணுக்கங்களை புதுசு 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 புதுசாக டெக்னாலஜி கண்டுபிடிக்கிறாங்கல்ல, டூ பாயிண்ட் ஓங்கிறோம், இம்ப்ரூவ்டு வெர்ஷனுங்கிறோம்ல, இதெல்லாம் வந்து அவங்க நிறைய கண்டுபிடிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. சிலருக்கு தொழில் ரீதியான ஞானத்தையும் கொடுக்கும், நஷ்டத்தையும் ஏற்படுத்தி அதுலேருந்து ஒரு ஞானத்தையும் கொடுக்கும். அவங்க மிகப்பெரிய தொழிலதிபர்களாக ஆகுறாங்களோ இல்லையோ, மிகப்பெரிய தொழிலதிபர்கள்லாம் இவங்க சொன்னால் தேக்கிற அளவுக்கு ஒரு கன்சல்டன்ட் ஆகிடுவாங்க. அப்போது மூன்றாம் இடத்துக்கு கேது, ஆறாம் இடத்துக்கு கேது, பத்தாம் இடத்துக்கு கேது, எந்த இடத்துல இருந்தாலும் கேது சிறப்பு தான். எல்லாவற்றுக்கும் மேலாக பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுக்கு அளவுக்கு அதிகமான சிறப்பு உண்டு. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்க போய் எந்த கோயில்கள்லையுமே வழிபட வேணாம், இவங்க எங்கே இருக்காங்களோ அந்த இடத்துல கடவுள் தேடிட்டு வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக இது சரளக்கணமாக இல்லாமல் மட்டும் இருந்ததுன்னா பதினோராம் இடத்துக்கு கேது மிகப்பெரிய பலனை கொடுக்கும். அப்போ மூணு, ஆறு, பத்து, பதினொன்றாம் இடத்தை தவிர கேது எந்த இடத்துல இருந்தாலும் அது பெரிய அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கேது தான் சாபம், கேது தான் பிரச்சனை. ஒருத்தன் படக்கூடிய நிறைய கஷ்டங்கள், அதாவது கேது ராகும் ரிவர்ஸில் சுற்றிட்டு வருது இல்லையா? அப்போ கேது வந்து எந்த இடத்துல இருக்கோ அதுக்கும் முன்னாடி இருக்கக்கூடிய கிரகம், அதுக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய கிரகம், இந்த ரெண்டு கிரகத்தோட ஆப்ரேஷனையும் ஸ்பீடையும் அது கட் பண்ணி விட்டுடும். உதாரணத்துக்கு கேது வந்து ஒரு சுக்கிரனுக்கும் குருவுக்கும் இடையில ஒரு கட்டத்தில் இருந்ததுன்னா கேது ரிவர்ஸில் தான் போகும். அப்போ வந்து அடுத்து வந்து இந்த ரெண்டு கிரகங்களோட இயக்கத்தையும் கட்டுப்படுத்தும். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ராகு வந்து இப்போ கேது வந்து ஒரு இடத்துல இப்போ வந்து மேஷத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷபத்தில் சுக்கிரன் இருக்குது, மீனத்தில் குரு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ரெண்டுமே ஒருத்தவங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் இல்லையா? அப்போ என்ன பண்ணணும்னா அந்த சிறு பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனையும் டிஸ்டர்ப் பண்ணி விட்டுடும், பெரிய பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவையும் டிஸ்டர்ப் பண்ணி விட்டுடும். ரெண்டுமே நல்ல லக்னத்துக்கு நல்ல இடங்களில் இருந்தால் கூட இந்த ரெண்டு கிரகத்தோட இயக்கத்தையும் தடுத்து நிறுத்தும் போது மனமகிழ்ச்சியை கொடுத்துரும், குழந்தைகள் விஷயத்தில் கையை வச்சிரும், பணத்தில் கையை வச்சிரும், ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்மளை நெருக்கடியாகவே வச்சுக்கிட்டே இருக்கும் இல்லையா? அதனால் கேது, இந்த கேது சனியோட சேரும்போது விரக்தியை கொடுக்குது. அப்போ எல்லா இடத்துக்கும் இந்த கேது வந்து மிகப்பெரிய சிக்கலாக இருக்குது இல்லையா? அதனால தான் கேது மூணு ஆறு பத்து பதினொன்றாம் இடங்களை தவிர வேறு எந்த இடத்துலேருந்து திசை நடத்தினாலும் அது மிகப்பெரிய பாதிப்பை தான் கொடுக்கும் அப்படிங்கிறது சொல்லாமல் சொல்லி எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயமா இருக்குது. இந்த கேது ஞானத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம ஒரு வகையில் மகிழ்ச்சி அடைஞ்சால் கூட அன்றாட வாழ்க்கையே போராடிட்டு இருக்கும்போது வெறும் ஞானத்தை கிடச்சி வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. அதனால் கேது திசை நடப்பவர்கள் ஞானத்தை நோக்கி பயணிப்பவர்களுக்கு அது நல்ல விஷயம். இல்லற வாழ்க்கையை விரும்பி இல்லற வாழ்க்கையை தொடரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பாதிப்பை உருவாக்கிடும். அப்போ இந்த கேது திசை நடக்கும்போது இதுக்கு என்ன பரிகாரமாக செய்யலாம் அப்படிங்கிற சில கேள்விகள் வரும்ல. தாய் வழியில் வரக்கூடிய அந்த மூத்தவர்கள் யாராவது சிரமப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யலாம். உதாரணத்துக்கு கேது வந்து ஒரு மருத்துவ கிரகம் இல்லையா? அப்போ கேதுவோட பாதிப்பு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துங்க. கேது வந்து சூரியனோட சேர்ந்ததுன்னா அப்போ தந்தை தந்தை வயசில் உள்ளவங்க யாராவது கஷ்டப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு மருத்துவ உதவிகள், மருந்து வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் வந்து என்ன மெடிசனோ, கேது பொதுவாக சித்த மருத்துவம் இருந்தால் கூட பொதுவாகவே மருந்து வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த கேது திசை வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வகையில் பலனை கொடுக்கும். கேது வந்து சந்திரனோட சம்மந்தப்பட்டது. உதாரணமாக சந்திரனோட சேர்ந்து இருந்தாலோ அல்லது சந்திரனுடைய கடகராசியில் இருந்தாலோ அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ணணும்னா தாய் எப்படி இருக்காங்கல்ல, தாயாருக்கு தேவையான மருத்துவ உதவிகளை தயக்கம் இல்லாமல் செஞ்சு கொடுக்கணும். அப்படியா இல்லாட்டி தாய் வயசில் உள்ள உள்ள மற்றவங்க இருக்காங்கல்ல, வயசானவங்க, ஆதரவற்றவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அந்த மருத்துவ உதவியை பண்ணலாம். அடுத்தது செவ்வாயோட சம்மந்தப்பட்டது அல்லது செவ்வாய் ராசிகளோட சம்மந்தப்பட்டதுன்னா இந்த போர் வீரர்கள், போருக்கு காயம்பட்டவங்க, அந்த காவல்துறையில் உள்ளவங்களுக்கு முடிஞ்ச உதவி செய்யலாம். அப்படி இல்லையா நிலப்புலன்களால் பாதிக்கப்பட்டவர்கள், சகோதர சகோதரிகளுக்கு உடம்பு சரியில்லைன்னா, இல்லை சகோதரன் வயசில் சகோதரி வயசில் உள்ளவங்களுக்கு நீங்கள் அந்த மருத்துவ உதவிகளை செய்யலாம். அப்புறம் குருவோட கேது வந்து சம்மந்தப்பட்டாலோ குருவோட வீடுகளில் இருந்தாலோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது குழந்தைகள் வந்து நிறைய பேர் உடம்பு மருத்துவ வசதிகள் இல்லாங்கன்னா அவங்களுக்கு மருத்துவ வசதிகளை செஞ்சு கொடுக்கலாம். புதன் கேதுவோடு சம்மந்தப்பட்டதுன்னா அந்த கேது அல்லது கேதுவோட ராசி வீடுகளில் கேது இருந்து திசை நடத்துதுன்னா அப்போ புதனுங்கிறது கல்வியை குறிக்கிறதுனால கல்வியை குறிக்கக்கூடிய அந்த மாணவ மாணவிகளுக்கு ஏதாவது மருத்துவ உதவிகள் செஞ்சு கொடுக்கலாம். இப்படி தான் கணக்கு எடுத்துகிட்டு வரணும். சனியோட கேது சம்மந்தப்படும் போது அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூத்தவர்கள், தொழிலாளர்கள் இவங்களுக்கான மருத்துவ உதவிகளை செஞ்சு கொடுக்கலாம். சுக்கிரனோட கேது சம்மந்தப்பட்டதுன்னா பெண்களுக்கு, மனைவிக்கு, மனைவி வயசில் உள்ள மற்றவர்களுக்கு, இல்லாதவர்களுக்கு இந்த மருத்துவ உதவிகள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கேதுக்கு இதுதான் மிகப்பெரிய பரிகாரம். கேதுவை எப்படி செம்பாம்புன்னு சொல்கிறோமோ, சிவப்பு பாம்புன்னு சொல்கிறோமோ, அது மாதிரி கேது வந்து எலிக்கும் கேதுவோட இது உண்டு. அதனால் எலிகளை குடும்பம் வரைக்கும் தொல்லை வருதுன்னு சொல்லிட்டு அடிக்காமல் உங்கள் வீட்டில் தொல்லை பண்ணால் கூட, கூண்டுக்குள்ளே பிடிச்சா கூட அதை கொண்டு போய் வெளியில் எங்கேயாவது விட்டுடுவாங்க. தயவு செய்து அடிக்கக்கூடாது. இது ஒரு பக்கம். அடுத்தது கேதுவுக்குரிய பரிகாரமாக என்ன சொல்லலாம்? கேது திசை வந்து கூடுமான வரைக்கும் யாருக்குமே பெரிய நல்லதெல்லாம் செஞ்சதாக யாரும் சொல்ல முடியாது. அனுபவம் யார் கேட்குறோம், நமக்கு தேவை பணம் தானே வேணும்னு கேட்டுட்ருக்கோம். அப்போ மூணு ஆறு பத்து பதினொன்றாம் இடங்களை தவிர கேது வேறு இடங்கள்லேருந்து இந்த திசையை நடத்துச்சுன்னா ஒரு சின்ன பரிகாரம் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ நூற்றி எட்டு கூழாங்கற்களை வாங்கி வச்சுக்கணும். எங்கேயாவது வாங்கிட்டு வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. எடுத்து ஒன்று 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 ஒன்றா அடுத்தடுத்து அடுத்தடுத்து அடுக்கிக்கிட்டே போகணும். நூற்றி எட்டையும் அடுக்கி முடித்த பிறகு அதை திரும்ப என்ன பண்ணணும், கலைச்சி விட்டுட்டு இன்னொரு தடவை எடுக்கணும். இதுதான் வந்து பெரிய பரிகாரம். ஏன்னா கேது அப்படின்னு வரும்போது அதுக்கு துருக்கல் தான் அதோட கல், அதுக்குள்ளே ஸ்டோன் அப்படின்னு எடுக்கும்போது இந்த இடத்துல துருக்கல்லை நீங்கள் தேடிட்டு நிற்க முடியாது இல்லையா? அதனால் நூற்றி எட்டு கூழாங்கலை வரிசையாக அடுக்கி வச்சுட்டு திரும்ப அதை கலைச்சி விட்டு இன்னொரு தடவை ரிவர்ஸ்லேருந்து, கேதுங்கிறத ரிவர்ஸ் இல்லையா, அதில் ரிவர்ஸ்லேருந்து அடுக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த கேது திசையால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் ஓரளவுக்கு குறையும். நம்ம கூடுமான வரைக்கும் கேது திசையால் பாதிப்புகள் ஏற்பட்டதுன்னா அது எந்த இடத்துல இருக்குது அல்லது எந்த கிரகத்தோட சம்மந்தப்பட்டதுன்னு பார்த்து அந்த காரகத்துவம் உள்ளவர்களுக்கு மருத்துவ உதவிகள் செஞ்சால் போதுங்கிறது பொதுவாக சொல்லிட்டோம். அடுத்தது இந்த கூழாங்கல் பரிகாரத்தையும் நீங்கள் செஞ்சீங்கன்னா உண்மையிலேயே அந்த கேது திசையால் ஏற்படக்கூடிய கெடு பலன்கள் குறைஞ்சி ஓரளவு நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன நண்பர்களே, கிட்டத்தட்ட சூரியனில் ஆரம்பித்து கேது வரைக்கும் உள்ள இந்த திசைகள் என்ன நடந்ததுன்னா என்னென்ன மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்தும், அதுக்கு என்னென்ன பரிகாரங்கள்ங்கிறத விரிவாக பார்த்தோம். மீண்டும் இன்னொரு சுவையான தொடர் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.